ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே பூ கட்டுற வீடியோ போட்டிருக்கேன். மல்லிகைப்பூ எப்படி மாலை மாதிரி உருட்டி கட்டுறது, மதுரை மல்லி எப்படி உருட்டி கட்டுறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். அதை பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க, நார்மலாக எப்படி பூ கட்டுறதுன்னு போடுங்கக்கா, எங்களுக்கு தெரியாது, அந்த வீடியோவும் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். எப்பவும் போல் நார்மலாக பூ எடுத்து நூல் மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம கட்டை விரலுக்கு பக்கத்து விரலும் நடு விரலையும் ஒரு சுற்று சுற்றி அப்படியே பூவில் விட்டிங்க, பூவில் விட்டு ஒரு இழு இழுத்திங்கன்னா முடிச்சு விழுந்துக்கும். இதே மாதிரி நீங்கள் கட்டி பாருங்கள். உங்களுக்கு மல்லிகைப்பூவில் கட்ட வரல அப்படின்னா வேப்பலை இல்லை வேறு இலைகள் ஏதாவது வச்சு நீங்கள் கட்டி பார்க்கலாம். இல்லை பேப்பரை கட் பண்ணி கட் பண்ணி கூட அழகாக சுருட்டி வச்சு நீங்கள் கட்டி பார்க்கலாம். கட்டி பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக கட்டலாம் பாருங்கள். நான் எப்படி கட்டுறேங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. கட்டி பார்த்துட்டு எனக்கு வீடியோ அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து பூ கோக்குறது எப்படிங்கிற வீடியோ போடுறேன் பாருங்கள். Okay friends.